ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? சவுதி அரேபியாவுடைய முக்கியமான அறிவிப்பு, முக்கியமான செய்தியெல்லாம் நம்ம வந்து பார்க்கலாம். அதாவது சவுதி அரேபியாவில் வேலை செய்பவர்களுடைய இக்காமா வந்து பார்த்திங்கன்னா கண்டிப்பாக இப்போ புதுசாக வந்து சவுதிக்கு வந்த உடனே 3 மாதங்களுக்குள்ளே அவங்களுக்கு வந்து இக்காமா வந்து வழங்கணும். அப்படி இக்காமா வந்து வழங்க தவறினால், அதாவது எந்த ஸ்பான்சரோ எந்த நிறுவனமோ அவங்க மீது வந்து பார்த்திங்கன்னா அதாவது அபராதங்கள் கூட வந்து விதிக்கப்படும். கண்டிப்பாக வந்து பார்த்திங்கன்னா இக்காமா வந்து வழங்க வேண்டும். 3 மாதங்கள் ஆகியும் அவங்க நிறுவனம் வந்து இக்காமா வழங்காமல் இருந்துச்சுன்னா வந்து அது வந்து உங்களுக்கு வந்து பிரச்சனை கிடையாது, உங்கள் நிறுவனத்திடம் தான் கேள்வி வந்து கேட்பாங்க. இருந்தாலும் இக்காமா வந்து அவங்கக்கிட்ட ஏன் கொடுக்கல அப்படின்னு சொல்லி நீங்கள் நிறுவனத்திடம் வந்து கேட்குறது தான் வந்து நல்லது. அதுவும் இப்போ சவுதிக்கு புதுசாக வந்து 3 மாதங்களுக்குள்ளே வந்து பார்த்திங்கன்னா இப்போ உங்களுடைய பெர்ஃபார்மன்ஸ் வந்து பிடிக்கலை அப்படின்னா உங்களுடைய நிறுவனம் தரப்புலேருந்து உங்கள் ஸ்பான்சர் தரப்புலேருந்து உங்களை வந்து சவுதியை விட்டு வந்து எக்ஸிட் கொடுத்து ஊருக்கு வந்து அனுப்ப முடியும் அப்படின்றதையும் தெரிஞ்சுக்கோங்க. ஏன்னா சிலர் வந்து வந்த உடனே வந்து ஒரு 8 மாதம் 6 மாதம் வேலை பார்த்துட்டு வேலை பிடிக்கலை, சம்பளம் பிடிக்கலை, வந்து ரொம்ப கஷ்டமாக இருக்குது, கிளைமேட் ஒத்துக்கல, அதாவது எப்படின்னா நான் ஒரு வேலை நினச்சி வந்தேன், ஆனால் இங்கே ஒரு வேலை செய்ய வர்றாங்க, ரொம்ப கஷ்டமாக இருக்குது அப்படின்னா வந்து நிறைய பேர் வந்து கஷ்டப்படுவாங்க. ஸோ வந்து இந்த மாதிரி சூழ்நிலையில் உள்ளவங்க உங்கள் நிறுவனத்தில் வந்து நீங்கள் வந்து ரெக்வஸ்ட் செய்து வந்து கேட்கணும். இல்லைன்னா வந்து அவங்க வந்து ஒரு அமௌண்ட் வந்து கட்ட சொல்லுவாங்க. ஏன்னா அவங்களுக்கு இந்த விசா செலவுகள்லாம் வந்து இக்கமா செலவு, மேலும் தங்குமிடம், உணவு இதெல்லாம் வந்து செலவு பண்ணியிருப்பாங்களே, அதுக்கான அமௌண்ட்லாம் கட்ட சொல்லிட்டு அப்புறம் வந்து எக்ஸிட் வந்து கொடுப்போம் அப்படின்ற மாதிரி சொல்லுவாங்க. சில நிறுவனம் வந்து இது மாதிரி கேட்டும் தரலைன்னா நீங்கள் வந்து ரொம்ப பிரச்சனைகள் இருக்குது, இல்லை கண்டிப்பாக சவுதி விட்டு வெளியே ஆகி ஆக வேண்டும் அப்படின்னா நீங்கள் வந்து இந்தியர்களாக இருந்தீங்கன்னா இந்திய தூதரகத்தை வந்து அணுகிறது தான் நல்லது. உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா உதவிகள் கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதே மாதிரி இப்போ இக்கமா வந்து பார்த்திங்கன்னா வேலிடிட்டி இல்லாமல் உங்களுக்கு எக்ஸிட் வந்து கிடைக்காது. குறைஞ்சது வேலிடிட்டி வந்து கண்டிப்பாக வந்து இருக்கணும். அதே மாதிரி இக்கமா வேலிடிட்டி வந்து இல்லாமல் நீங்கள் நாட்டை விட்டும் கூட வந்து அதை எக்ஸிட் வாங்கிட்டு நீங்கள் நாட்டை விட்டு போகவும் முடியாது. ஸோ இக்கமா வந்து காலாவதியானவர்களும் இந்தியர்களாக இருந்தீங்கன்னா இந்திய தூதரகத்தை தொடர்பு கொண்டு உதவிகள் வந்து கேட்கலாம். அதற்கான அவங்க ஒரு பிரத்யேக லிங்கே வந்து க்ரியேட் பண்ணியிருக்கிறாங்க. ஸோ அதில் நீங்கள் உங்கள் டீட்டெயில் என்ட்ரு பண்ணுன்னா அவங்களே உங்களுக்கு வந்து உங்களுடைய பிரச்சனைகளுக்கு தீர்வு வந்து காண்பாங்க அப்படின்றத தெரிஞ்சுக்கோங்க. அதே மாதிரி இப்போ எத்தனை வருஷம் உங்களுக்கு இக்கமா வந்து எக்ஸ்பைரி ஆகியிருந்தாலும் பிரச்சனை கிடையாது. ஃபைன் அதுக்குரிய அபராத தொகையை வந்து கட்டிட்டால் இக்கமா வந்து ரெனியூவல் வந்து பண்ண முடியும் அப்படின்றதையும் நீங்கள் வந்து தெரிஞ்சுக்கிறணும். அடுத்ததாக சவுதி அரேபியாவுடைய சைபர் கிரைம் தரப்புலேருந்து என்ன சொல்கிறாங்கன்னா, அதாவது தேவையில்லாத சட்டவிரோதமான ஆப்பெல்லாம் வந்து மொபைலில் வந்து இன்ஸ்டால் செய்து வைக்கக்கூடாது. அதாவது ஒரு தனி மனித சுதந்திரத்திற்கு வந்து கேடு விளைவிக்கக்கூடியதோ இல்லை சவுதி அரசாங்கத்திற்கு கேடு விளைவிக்கக்கூடிய மொபைல் அப்ளிகேஷன் எதுவுமே வந்து இறக்கக்கூடாது. அதாவது எப்படி சொல்கிறதுனா இன்ஸ்டால் செய்து வைக்கக்கூடாது. ஃபார் எக்ஸாம்பிள் VPN தான் அவங்க குறிப்பிட்டு கூட வந்து சொல்லியிருக்கிறாங்க. ஸோ VPN வந்து பயன்படுத்தி Saudi arabia பிளாக் செய்த வெப்சைட்டெல்லாம் வந்து நீங்கள் ஓப்பன் செய்து வந்து பார்க்குறது. அதே மாதிரி இப்போ அன்செக்யூர்டு VPNலாம் நீங்கள் இன்ஸ்டால் செய்து உபயோகித்தீங்கன்னா அது உங்களுக்கு தான் பிரச்சனைகளை வந்து ஏற்படும். உங்களுடைய அக்கௌண்ட் வந்து ஹேக் செய்வதற்கு வாய்ப்பு இருக்குது. உங்களுடைய சுய தகவல்கள் எல்லாமே வந்து திருடப்படுவதற்கு கூட வந்து வாய்ப்பு வந்து இருக்குது. இலவசமாக கிடைக்கிது அப்படின்னு சொல்லி VPN ஏதாவது இன்ஸ்டால் பண்ணி உங்களுடைய சுய தகவல்கள்லாம் வந்து திருடப்படுவதற்கு வாய்ப்பு வந்து இருக்குது அப்படின்றத வந்து தெரிஞ்சுக்குங்க. ஸோ இதுதான் சவுதி அரசாங்கம் தரப்புல வந்து சொல்கிறாங்க. இந்த மாதிரி செயல்களில் வந்து ஈடுபட்டு யாரேனும் பிடிபட்டால் அதாவது 5 லட்சம் சவுதி ரியால் வந்து ஃபைனு, ஒரு ஆண்டு வந்து பார்த்திங்கன்னா சிறை தண்டனை வந்து இருக்கும், 2 தண்டனை வந்து சேர்த்து கூட வழங்கப்படும் அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. ஸோ அதனால் பயன்படுத்தாமல் இருப்பது தான் வந்து சிறந்தது அப்படின்றத தெரிஞ்சுக்கோங்க. அப்படியே நீங்கள் வந்து பயன்படுத்தி வாட்ஸ்அப் கால் ஏதாவது பண்ணீங்கன்னா கூட, அதாவது வெளியில் வந்து போகும்போது VPNலாம் இருந்தால் தயவுசெய்து அன்இன்ஸ்டால் வந்து பண்ணுறது தான் சிறப்பு. ஏன்னா வெளியில் வந்து அதிகாரிகள்லாம் செக் பண்ணாங்கன்னா அது உங்களுக்கு பிரச்சனைகள் வந்து இருக்க வாய்ப்பு இருக்குது. அடுத்ததாக சவுதி அரேபியாவில் உரிமம் பெறாமல் வந்து வணிக நிறுவனம் வந்து நடத்தினாலோ 6 மாதம் சிறை தண்டனை வந்து வழங்கப்படும். அதே மாதிரி உரிமம் பெறாமல் பொருட்களுடைய விலையை வந்து உயர்த்தினாலோ இல்லை பொருட்களுடைய விலையை வந்து குறைத்தாலோ இல்லை என்றால் எக்ஸ்பைரியான அதாவது காலாவதியான பொருட்களை வந்து சந்தையில் விற்பனை செய்தாலோ கடுமையான நடவடிக்கைகள் வந்து எடுக்கப்படும். அந்த உரிமைதாரர்களுக்கு வந்து சிறை தண்டனை வந்து விதிக்கப்படும் அப்படின்றது தான் Saudi arabia தரப்புல வந்து சொல்லியிருக்காங்க.
அதே மாதிரி இப்போ திருமணமானவர்கள் கணவருடைய passport டில் வந்து மனைவி பெயரும் இல்லைன்னா மனைவி passport டில் வந்து கணவருடைய பெயரும் வந்து இருப்பது தான் வந்து சிறந்தது. ஸோ அந்த மாதிரி இருந்ததுன்னா இப்போ நீங்கள் விசாவில் வந்து கூட்டு போகிறீங்க, சவுதி அரேபியாவுக்கு வந்து கூட்டு போகிறீங்க அப்படின்னா அதாவது உங்களுக்கு அட்டஸ்டேஷன் வந்து திருமண சான்றிதழ் எதுவுமே வந்து தேவை வந்து கிடையாது. மற்றபடி வந்து இப்போ கணவருடைய passport டில் மனைவி பெயரோ இல்லைன்னா மனைவி passport டில் கணவர் பெயரோ இல்லாமல் இருந்தால் கண்டிப்பாக அதாவது இந்தியாவில் உள்ள சவுதி எம்பசிட்ட வந்து அட்டஸ்டேஷன் வந்து வாங்கணும். ஸோ அதனால் வந்து இந்த மாதிரி வந்து இஷ்யூலாம் இல்லாமல் நீங்கள் உங்களுடைய passport டில் வந்து அவங்க நேம்லாம் இருக்கிற மாதிரி பார்த்துக்குங்க.